Johnson Homes, நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்கே இருக்குன்னா மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா திருநிலை அருமந்தைக்கு வந்திருக்கோம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் சிட்டிக்கு பக்கத்தில் வெறும் ஆறு லட்ச ரூபாய்க்கு ஏழ்நூறு சதுரடி லேண்டுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு மெயின் லொக்கேஷனில் சொல்லப்போனால் வந்து சிட்டிக்கு பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு சொந்தமாக வீடு கட்டணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மெயினாக வந்து இந்த அருமந்தை பஜார் பார்த்துருக்கேன். இந்த பஜார்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் தான் ப்ராப்பர்ட்டி. ரைட் எடுத்தால் மாதாவரம், லெஃப்ட் எடுத்தால் outer ring road just one கிலோமீட்டரில். திருவொற்றியூருக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது, ரெட்ஹில்ஸுக்கு பஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நிறைஞ்ச மாதிரி சிட்டிக்கு பக்கத்தில் ரொம்ப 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 ரேட்டு கம்மியில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அருமந்தை பஜார் ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருங்க. தாய் மகளே, கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்களே. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம அருமந்தை பஜார்லேருந்து டூ கிலோமீட்டர் தாங்க, ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். மெயினாக மாதாவரத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கு டோட்டல் கிலோமீட்டர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இந்த ஏரியா அமைஞ்சிருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சோழாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு ஒரு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். அதே சமயம் ஸ்கூல் ஆகட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆகட்டும், எல்லாமே ஒரு ஒன்று டு ஒன்னே கால் கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். மிக மிக ரேட்டு கம்மியில் அதே சமயம் உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். பக்கம் கிட்டத்தில் பாருங்கள், இங்கே வீடு இருக்குது, இதுக்கு பக்கத்தில் வீடு இருக்குது, இங்கே வீடு இருக்குது, இங்கே பக்கத்துல வீடு இருக்குது, ஃபுல்லாக வீடுகள் இருக்குதா. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த ரேட்டில் இப்படி கொடுக்கவே முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரி மீஞ்சூர்லாம் நம்ம வந்து சதுரடி ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இங்கே கொடுக்குற விலை ரொம்ப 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 நீங்கள் ஆச்சரியப்படுற விலையில கொடுக்க போகிறோம். சதுரடி விலை வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஏழ்நூறு சதுரடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சவுத்து ஃபேஸிங்கில் இருபதுக்கு முப்பத்தஞ்சுங்கிற சைஸில் இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட் தான் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இருபதுக்கு முப்பத்தஞ்சு ஏழ்நூறு சதுரடி. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. ஒரு சதுரடி விலை எட்நூற்றி ஐம்பது ரூபாங்க. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. மெயினாக வந்து இபி லைன் வந்து த்ரீ பேஸ் இபி லைன் இருக்குதுங்க. அதே சமயம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா தேவைகளும் இங்கே பூர்த்தி ஆகும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்தால் போதுமானது உங்களுக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டணுமா, வெறும் பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தால் நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நீங்கள் வீடு கட்டிக்கலாம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல லொக்கேஷனில், வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு அருமையான லொக்கேஷனில் அட்டகாசமான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த ரேட்டுக்கு இயற்கை சார்ந்த ஏரியா, சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா, லோ பட்ஜெட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர். சி.